200க்கும் மேற்பட்ட உயிர்கள் பலியாயிருக்கு கேரள மாநிலம் வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவுல. உண்மையாவே இந்த நிலச்சரிவுக்கு இயற்கை தான் காரணமா இல்ல தனி மனித தவறுதான் காரணமா? விளக்குகிறார் பூவுலகின் நண்பர் வெற்றி செல்வன்.
இந்த அதிகப்படியான மழைப்பொழிவுக்கு காரணம் அப்படிங்கிறது இதுக்கு பின்னாடி இருக்கிறது பார்த்தீங்கன்னா global warming and climate change. குறிப்பாக அரேபிய கடல் அப்படிங்கிறது அதிகமாக ரொம்ப ஹீட் அதிகமாக இருக்கக்கூடிய பிராந்தியமாக மாறிக்கொண்டிருக்கு. அந்த மெரெயின் ஹீட் டெம்பரேச்சர்னு வந்து சொல்லுவோம். அந்த டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. ஏன் இந்த டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குன்னா, இன்றைக்கி குளோபல் வார்மிங் அப்படின்னு நிகழ்ந்து கொண்டிருக்கு. உலகெங்கிலும் இருக்கக்கூடிய இடங்களில் குறிப்பாக மேற்கத்திய நாடுகள் அவர்கள் வெளியேற்றிய அந்த பசுமை இல்ல வாயுக்கள், கார்பன் டை ஆக்சைடு போன்றது இருக்கு இல்லைங்களா, இவை எல்லாமே பூமியை சுற்றி இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு படலமாக சேர்ந்து கொண்டு வருகிறது. அதன் காரணமாக பூமி சூடாகி கொண்டு வருது. ஹீட் வந்து உள்ள ட்ராப் ஆகிட்டு இருக்கு. ஸோ இதை வந்து குளோபல் வார்மிங்னு வந்து சொல்கிறோம். இதுவுமே அப்போ ஹியூமன் இன்டர்வென்ஷன் கிளைமேட் சேஞ்சுன்னு அதனால தான் சொல்கிறாங்க. அப்போ மனித செயல்பாடுகள், குறிப்பாக மேற்கத்திய நாடுகள் கடந்த 150 வருடங்களாக தொடர்ச்சியாக நிலக்கரி போன்ற ஃபாசில் ஃபியூலை எரித்ததன் காரணமாக நிகழக்கூடிய ஒரு நிகழ்வு. ஸோ அப்போ ஹியூமன் இன்டியூஸ்டு கிளைமேட் சேஞ்ச் என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, சாதாரண ஒரு மழையை அதிதீவிர மழையாக மாற்றுது. இது அவங்களுக்கு மழை பெய்யக்கூடிய ஒரு காலம்தான். கேரளாவை பொறுத்த வரைக்கும் ஜூலையில் அவங்க மழை பெய்யும். ஆனால் மிதமான மழை தான் பொழியும். எப்படி 48 மணி நேரத்தில் 57 சென்டிமீட்டர் மழை பெய்யறதுக்கு அது மாறி இருக்குன்னு காரணம், அதுக்கு பின்னாடி வந்து கிளைமேட் சேஞ்ச் இருக்குது. ஸோ இது ஒன் ஆஃப் the factor. ரெண்டாவது வந்து ஏன் அந்த மண் தன்னோட நிலைமையை வந்து இழந்திருக்கு அப்படின்னு பார்க்கும்போது அதற்கு மேற்கத்திய நாடுகள் தான் காரணம். பிரிட்டிஷர்ஸ் வந்துட்டு 200 வருடங்களுக்கு முன்பாக காலனியல் ஆதிக்க காலத்தில் அவங்க உள்ள வரும்போது வயநாடை அவங்க வந்து கைப்பற்றுறாங்க. அங்கே இருக்கக்கூடிய பழங்குடி மக்களை வந்து கொன்று குவிக்கிறாங்களா, அவங்கள வந்து வேற இடத்துக்கு துரத்தி அனுப்புகிறாங்க. அந்த லேண்டை அவங்க கேப்சர் பண்ணி என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த இடத்துல இருக்கக்கூடிய தேக்கு மரங்களை வந்து வெட்டி எடுக்கிறாங்க. அந்த மண்ணினுடைய இயல்பு தன்மையை மாற்றி அமைக்கிறாங்க. தங்களுக்கு தேவையான காஃபி பிளான்டேஷன் கொண்டு வராங்க, டீ பிளான்டேஷன்ஸை கொண்டு வராங்க, யூக்கலிப்டஸை வந்து கொண்டு வராங்க. அப்போ அந்த மண்ணுக்கு சம்பந்தம் இல்லாத புதிய வகை தாவரங்களை வந்து அவர்கள் அறிமுகப்படுத்துறாங்க. இதனோட விளைவு என்னன்னா, மேற்கு தொடர்ச்சி மலை தன்னோட இயல்பு தன்மை இழந்து விடுகிறது. ஸோ அதனோட பேசிக்காக இதோட எக்கோசிஸ்டம் வந்து கொலாப்ஸ் ஆகுது. அது கொலாப்ஸ் ஆகுறதுனால என்ன, இப்போ மேற்கு தொடர்ச்சி மலையை பொறுத்த வரைக்கும் அதுக்கு ஒரு அழகான ஒரு பேர் இருக்குது, நீர் கோபுரம்னு சொல்லுவாங்க. எப்படி வந்து உங்களுக்கு இமயமலை பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஃபுல்லாக பனிப்பாறை தான். அந்த பனிப்பாறைகள் உருகி வந்து உங்களுக்கு நதிகளை உண்டாக்குது. ஆனால் மேற்கு தொடர்ச்சி மலையை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, பொழிகின்ற மலையை உள்வாங்கி கொண்டு அது வந்து நீராகவும் நீர்வீழ்ச்சியாகவும் ஆறுகளாகவும் மாற்றுது. ஸோ இந்த வேலையை வந்து பண்ணுது. அப்போ அங்கே இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மேலே இருக்கக்கூடிய கிராஸ் லேண்ட்ஸ் வந்து ஒரு முக்கியமான வேலை செய்யுது. இந்த யூனிக் சிஸ்டம் வேறு எங்கேயுமே இருக்காது. வேறு எந்த ஐரோப்பிய நாடுகளில் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிராஸ் லேண்ட்ஸ் இருக்காது உங்களுக்கு மலை பிரதேசங்கள். அதனால பிரிட்டிஷர்ஸ் பார்க்குறாங்க, என்ன இது வந்து இங்கே வந்து வெறும் கிராஸ் லேண்டாக இருக்குது, அப்போ இந்த இடத்துல பிளான்டேஷன் பண்ணலான்னு அவங்க பண்ணாங்க. அப்போ இந்த மண்ணினுடைய நிலவியல் அமைப்பு புரிந்து கொள்ளாமல் அவர்கள் செய்த வேலை அது. அது இங்கே பிரச்சனையாக மாறுகின்றது. ஆனால் இந்த கிராஸ் லேண்டு தான் என்ன ஒரு அக்குஃபென் ரீஜன்ஸாக ஒர்க் பண்ணும். மழையை உள்வாங்கி கொண்டு அந்த நீரை சேமித்து வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேற்றி அவற்றை அருவியாகவும் அவற்றை வந்துட்டு ஆறுகளாகவும் மாற்றுகின்ற வேலையை வந்து அதான் செய்யுது. இப்போ அந்த மண்ணினுடைய அந்த இயல்பு தன்மை, அந்த தாங்கி பிடிக்கக்கூடிய தன்மை இன்னைக்கு இழந்து போச்சு.
இது போன்ற பேரிடர் நிகழாமல் இருக்க தீர்வுதான் என்ன?
நாம் அந்த ரைட் கொஸ்டின் கேட்கணும். இப்போ இந்த பிரச்சனைக்கான தீர்வுக்கான ரைட் கொஸ்டின் அப்படின்னா இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பொருளாதார உற்பத்தி முறையை நீங்கள் கேள்வி கேட்கணும். அதை கேள்வி கேட்காம இதுக்கான தீர்வுங்கிறது இருக்காது. இந்த ஆக்டிவிட்டிஸ் ஏன் வந்து செய்கிறாங்க? இந்த டெவலப்மெண்ட் ஆக்டிவிட்டி, சோகால் டெவலப்மெண்ட், இந்த எந்த எக்கனாமிக்ஸ் வந்துட்டு பண்ணுது? மார்க்கெட் எக்கனாமி அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஃப்ரீ ட்ரேட் எக்கனாமிக்ஸ் நம்ம சொல்கிறாங்க. இந்த மார்க்கெட் எக்கனாமிங்கிற எதை பேஸ் பண்ணிருக்கு? கேபிட்டலிஸ்டிக் சித்தாந்தத்தின் அடிப்படையில் இருக்குது இல்லைங்களா? தனி உடைமை சார்ந்து இருக்கக்கூடிய பொருளாதார கட்டமைப்புங்கிறது. இந்த தனி உடைமை கேபிட்டலிஸ்டிக் ஐடியாலஜி என்ன ஒரு விஷயத்தை சொல்லுதுன்னா, பெர்பெச்சுவல் க்ரோத்தை வந்து இது வந்து பாயிண்ட் அவுட் பண்ணுது. பெர்பெச்சுவல் க்ரோத்தினுடைய அடிப்படையில் இருந்தால் இது இயங்குது. கேபிட்டலிசத்தை பொறுத்த வரைக்குமே என்னென்னா, கம்ப்ளீட் நீங்கள் வந்து வளர்ச்சி பட்டுக்கிட்டே இருக்கணும், தேங்கி நிற்கக்கூடாது, உற்பத்தி செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஒரு குரூப் உற்பத்தி செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, இன்னொருத்தவங்க வாங்கிக்கிட்டே இருக்கணும், வாங்கி வாங்கி நீங்கள் குவிச்சுக்கிட்டே இருக்கணும். இதுதான் அவங்கள பொறுத்த வரைக்கும் இருக்கக்கூடிய பேசிக் லைன். இந்த லைன் இல்லைன்னா அவங்க கேபிட்டலிசம் செயல்படாது. இந்த கண்மூடித்தனமான உற்பத்திக்கு நம்ம இயற்கை வளம் சுரண்டி எடுக்கிறோம் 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 எடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. அப்போ நீங்கள் இதை கொஸ்டின் பண்ணாமல் இதை நம்ம நிறுத்த முடியாது. எந்த ஒரு சமூகத்துக்கும் உற்பத்தி ரொம்ப தேவையான விஷயம் தான், அதில் மாற்று கருத்தே இல்லை. மார்க்ஸ் ரொம்ப தெளிவாக சொல்றாரு, எந்த ஒரு சமூகத்திற்குமே உற்பத்தி முறை அப்படிங்கிறது தேவை. அந்த உற்பத்தி முறை எப்படிப்பட்டதாக இருக்குன்னா, ரீப்ரொடக்ஷனோட இன்க்ளூடடாக இருக்கணும். மறு உற்பத்தி செய்வதற்கு வாய்ப்பு இருக்கக்கூடிய தன்மையில் என்னோட உற்பத்தி முறை இருக்கணும். இயற்கை அப்படிங்கிறது தன்னோட இயல்பு தன்மை மாற்றி விட்டது, அது வேற மாதிரி ஒரு நியூ நார்மல்ஸ் நோக்கி நகர்ந்துட்டு இருக்கு. அந்த நியூ நார்மல்ஸுக்கு நீங்கள் கடந்த காலங்களில் பண்ண அதே விஷயங்களை செய்வீங்கன்னா ஆபத்து இன்னும் அதிகமாகும். இந்த நிலச்சரிவு தான் கடைசியாக இருக்க போகிறதுன்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இந்த மழைப்பொழிவு தான் கடைசியாக இருக்க போகுதுன்னா கேட்டிங்கன்னா கிடையாது. இந்த மழை வெள்ளம் தான் கடைசியாக இருக்க போகிறதுன்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இந்த புயல் தான் கடைசியாக இருக்க போகிறதுனா கிடையாது. இந்த ஜுனாட்டிக் டிசீஸ் வந்து தான் கடைசியாக இருக்க போகிறதுனா கிடையாது. நம்ம கொரோனா தான் கடைசி நினச்சுன்னா கிடையாது. இனிமேல் அடுத்து இதெல்லாமே வரும். இதெல்லாமே ஷார்ட் டேர்ம்ஸில் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அப்போது எதிர்காலம் அப்படிங்கிறது இந்த அபோவ் நார்மலாக தான் இருக்க போகுது. அப்போ அந்த எதிர்கொள்ள வேண்டும் என்றால் உங்களுடைய உற்பத்தி முறையை மாற்றி அமைக்க வேண்டும், உங்களுடைய பொருளாதார கட்டமைப்புகளை மாற்றி அமைக்க வேண்டும், உங்கள் சமூக கட்டமைப்புகளை நீங்கள் மாற்றி அமைக்க வேண்டும். அப்போ அதன் மூலமாக மட்டும்தான் நாம் தீர்வை நோக்கி நகர முடியுமே ஒழிய, இல்லை இப்போதைக்கு நாம் வந்து இதை கொஞ்சம் செஞ்சுக்குவோம், திருப்பி நம்ம பழையபடி நாம் செய்வோம் அப்படின்னு ஆரம்பித்தோம் அப்படின்னா நிச்சயமாக அது தீர்வை நோக்கி நகராது.
பூவுலகின் நண்பர் வெற்றி செல்வன் அவர்கள் எச்சரித்தது போல இது போன்ற இயற்கை பேரிடர் எதிர்காலத்தில் நிகழாமல் இருக்க இயற்கையையும் இயற்கை வளங்களையும் காப்பதற்கு மனித குலமாகிய நாம் என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறோம்?